ஆந்திராவில ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலமைச்சர் பதவி ஏற்கிறாரு. அந்த நேரத்துல அவர் வந்து பதவியெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அவர் மேல அரசியல் புரட்சிலாகவோ இல்ல உண்மை ரீதியிலயோ பல கேசஸ் ஃபைல் பண்ணப்படுது. அதுவும் முக்கியமா அவர் வந்துட்டு ஒரு கிறிஸ்டியன் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி சார்ந்த ஒரு நபர் அப்படிங்கிறதுனால அவருக்கு மிக அளவுல ரொம்ப அதிக அளவுல வெவ்வேறு கண்ட்ரீஸ்ல இருந்து நிதியுதவிகள், அதுவும் வந்து கிறிஸ்டியன்ஸா இருக்கிறவங்க நிதியுதவிகள் நிறைய கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. எஸ், ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆந்திரால அவர் சிஎம்ஆ இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் பயங்கர ஃபேமா பேசப்பட்டுச்சு. ஸோ அஸ் லைக் இப்போ நம்ம தளபதி விஜய் அப்படிங்கிறத தாண்டி இப்போ தவெக தலைவரான விஜய் அவர்கள் இருக்கார் பாத்தீங்களா, அவருக்கு கிட்டத்தட்ட 500 கோடிக்கும் அளவிற்கான ரொம்ப மிக அளவிற்கான அதிகமா இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்க்கு இப்போ வந்துட்டு பணம் இவர் மேல குவிக்கப்படுது அப்படிங்கிறாங்க. ஸோ இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விசாரணைகள் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. என் பொதுவா இப்போ வந்து மேலிடங்கள் அண்ட் சென்ட்ரல் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, வெளிநாடுகள்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நிதி உதவி வருது அப்படின்னா அதை டோட்டலா டெல்லியில இருக்கிற அந்த எஸ்பிஐக்கு தான் கொடுக்கணும், அங்க இருந்து தான். ஏன்னா மொத்தமா எத்தனை பேருக்கு எவ்வளவு வருது அப்படிங்கிறத எங்களால செக் பண்ணி அதை வந்து கரெக்டா ரூல் பண்ணிக்க முடியும். ஸோ அதை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதிகமா வந்துட்டு பாத்தீங்கன்னா அதர் கண்ட்ரிஸ், கிறிஸ்டியானிட்டி கண்ட்ரிஸ் எல்லாருமே சேர்ந்து நிறைய ஃபண்ட்ஸ் இவருக்காக டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இப்போ வந்து ரீசெண்டா பயங்கரமா பேசப்படுற ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஒரு நபருக்கு அப்புறம் இப்ப தமிழகத்துல அதிக அளவுல வந்து ஒரு ஃபண்டு அதர் கண்ட்ரீஸ்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னா அது வந்து விஜய்க்கு அப்படிங்கிறாங்க. அண்ட் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தோரணைகளை மொத்தமா விஜய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை ஒரு மதத்தின் அடிப்படையில அவருடைய பெயர் அப்படியே வந்து பேசப்பட்டு இப்ப கிறிஸ்டியன்ஸோடைய ஓட் மொத்தமும் வந்து இவருக்கு தான் வரும், அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாரும் இவருக்கு தான் ஓட் பண்ணுவாங்க. ஸோ திமுகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு அடியை கொடுக்கும் அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாவும் இருக்கு. ஸோ இப்போ அது மட்டும் இல்லாம இப்ப தவெக அப்படிங்கிறது ஒரு நல்ல கட்சியா வளர்ந்துட்டு இருக்கிற இந்த ஒரு சூழல்ல முழுக்க முழுக்க மேலிடம் ஒரு அதிகாரத்துல இருக்கிறாங்க இந்த பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டிஸா இருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு ஒரு கூடுதல் குற்றச்சாட்டு மாதிரி எல்லாரும் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ பாருங்களேன், ஜோசப் விஜய் அப்படிங்கிறது தலைவர் and David Selvan, Maria Wilson, Aadhav Arjun, John Arokiasamy அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிறிஸ்டியானிட்டியா இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயமா பேசுறாங்க. ஸோ இந்த கம்யூனிட்டியை மொத்த பேரும் திரட்டி புரட்டி தாவேக்காவில கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் மீதம் இருக்கிற கட்சிகளுக்கு இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு உண்மையான விஷயம். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ இவரோட எலெக்ஷன் அண்ட் இவரோட செயற்குழு மீட்டிங் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தையும் முன் கொண்டு வந்துட்டு இருக்கும்போது மற்ற கட்சிகள் எல்லாரும் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு எவ்வளோ மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரும் பீதியில தான் இருக்காங்க. ஸோ இவர் என்னதான் வந்துட்டு நீங்க கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மத போர்வை, ஒரு மத சாயல் அவர் மேல பூசினாலும் நெத்தியில திருநூறு வச்சுட்டு வராரு, அழகா வந்து உத்ராட்சம் எல்லாம் போட்டுக்கிட்டு வர மாதிரியான நிறைய அப்பியரன்சஸ் நம்ம பாக்குறோம். மீட்டிங்ஸ்க்கு வரும்போதும் அப்படி வராரு. இந்த முஸ்லிம்ஸ்க்காக போகும்போதும் தொப்பிகள்லாம் போட்டுட்டு போறது. ஸோ எல்லாரும் இப்போ நம்ம முதலமைச்சரை வச்சுக்கோங்க. ஸோ அவர் மட்டும் எப்படி இருக்காரு? எல்லா சமூகத்தை சார்ந்தவர் மாதிரி தான் இருக்காரு. ஸோ விஜய்க்கு மட்டும் ஏன் இந்த போர்வை அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் பலரால கேட்கப்பட்டுட்டு இருக்கு. Because அவர் புது அரசியல்வாதியில அவர் இப்படிலாம் திசை திருப்பினா மட்டும்தான் நம்மளுக்கு எல்லா ஓட்டும் வரும் அப்படிங்கிறது பெரும் கட்சிகளுடைய ஒரு கால்குலேட்டிவ் மைண்டா கூட இருக்கலாம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்கும் போது நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களுக்கு கருத்து வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.